जटाटवी गलज्जलप्रवाह पावितस्थले कलेवलम्ब्य लम्बितां भुजङ्गतुङ्गमालिका।
சமநிலை, பிரிவு நிலை, சமநிலை, தயார் நிலை, வலது தடை, இடது தடை. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. சமநிலை, தயார் நிலை, தடையுடன் சேர்ந்த இடி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. சமநிலை, தயார் நிலை, கழுத்து வெட்டு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. சமநிலை, தயார் நிலை, தடையுடன் சேர்ந்த அடிவெட்டு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. சமநிலை, தயார் நிலை, தடையுடன் சேர்ந்த அடிவெட்டு, நேர் பின்வெட்டு. ஒன்று, இரண்டு, எதிர் திசை. மூன்று, நேர் திசை. நான்கு. சமநிலை. கட் பண்ணுமா. தயார் நிலை, அடி வெட்டு கமத்தி உட்காருது. அடி வெட்டு தடையோட கமத்தி உட்காருது. தயார் நிலை. இரண்டு, தயார் நிலை. மூன்று, தயார் நிலை. நான்கு. சமநிலை, உள் செவி காலடி. தயார் நிலை. உங்களது இடது கையை ஸ்ட்ரெயிட்டாக நீட்டுங்க. உங்களது வலது காலை தூக்கி செவிக்கு அடிக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து.
இந்த அக்டோபர் நவம்பர்லேருந்து தான் உங்களுக்கு சீசன்.
சமநிலை,
நவம்பர், டிசம்பர், மார்ச்.
தயார் நிலை. லெக் சேஞ்ச், கால் மாற்றியாச்சு. இப்போ வலது கையை நீட்டி இடது காலால் அடிக்கிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. சமநிலை, தயார் நிலை. இப்போ உள் பக்கம் செவி காலடி, செவி காலடி. ஓகேவா? ஒன்று, உங்களுடைய காலை உள் பக்கம் அடிக்கிறீங்க, வெளி பக்கம் அடிக்கிறீங்க. இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. சமநிலை, தயார் நிலை. கால் நிலை மாற்றம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. சமநிலை. வணக்கம்.